கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். கப்பல்களை பாருங்கள், அவைகள் மகா பெரியவைகளாயிருந்தாலும் கடுங்காற்றால் அடிபட்டாலும் அவைகளை நடத்துகிறவன் போகும்படிக்கு யோசிக்கும் இடம் எதுவோ அவ்விடத்துக்கு நேராக மிகவும் சிறிதான சுக்கானாலே திருப்பப்படும். Praise the Lord. பிரியமானவர்களே, கப்பல்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதனை நடத்துவது ஒரு சிறிய சுக்கானாலே என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த கப்பலுடைய அந்த இலக்கை அடைகிறதுக்கு, அந்த வழிகளை சரியாய் தெரிந்து கொள்ளுகிறதுக்கு பயன்படுத்துகிற காரியம்தான் சுக்கான். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கை எங்கு சென்று அடையும் என்கிற அந்த தீர்மானத்தை நம்முடைய நாவினாலே நாங்கள் தீர்மானிக்கலாம் என்று வேதம் சொல்லுகிறது. Praise the Lord. பாருங்கள், தேவன் சொன்ன வார்த்தைகளினாலே உலகங்கள் உண்டானது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாங்கள் விசுவாசத்தோடு எதை பேசுகிறோமோ அந்த வார்த்தைகள் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது என்று நமக்கு வேதம் சான்று பகருகிறது. பிரியமானவர்களே, தாவீது கோலியாத்தை ஜெயிக்க முதல்ல அவன் செய்த காரியம், அவனுடைய வெற்றியை அவன் அறிவித்தான், தன்னுடைய நாவினாலே அதை பறைசாற்றினான். அதே போலதான் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட பவுலும் சீலாவும் அந்த விடுதலையை தங்களுடைய நாவினாலே தேவனை துதிக்கும் ஸ்தோத்திரங்களாலே அதை செய்து முடித்தார்கள். பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவப்பிள்ளையுடைய நாவும் அது வெறுமையானவைகள் அல்ல, அதற்குள்ளே ஒரு ஆவிக்குரிய வல்லமை இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்று முதல் பயத்தை, குறைகளை, தோல்விகளை பேசுவதை தவிர்த்துக் கொள்வோம். தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு நம்முடைய வார்த்தைகளை நாங்கள் இணைத்துக் கொள்வோம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை கட்டுகளற்ற முட்களற்ற பாதைகளூடாக அந்த வெற்றிகரமான அந்த இலக்கை நோக்கி அடையும். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று மறந்து விடாதீர்கள், உங்களுடைய நாவை கவனமாய் பயன்படுத்துங்கள். God bless you.